சைடு வச்சு எடுத்துக்கலாம். சைடு வச்சுன்னா ரொம்ப இவ்வளோ தூரத்துக்கு வரமாட்டேன், இதோடு முடிச்சிருவேன். சைடு வச்சு ஸ்ட்ரைட்டாக எடுத்துருவோம். நல்லா சிக்கு இல்லாமல் முடிய எடுத்துக்கோங்க. இப்போ மூணு பங்காக பிரிச்சுக்கலாம். மூணு கரெக்டாக கரெக்டாக மூணு பங்கை எடுத்து இந்த பங்கைத்தான் உள்ளே விடணும். இந்த மேல் பங்கை இதை எடுத்து சைடாக வச்சோம்னா தலை கோணிச்ச மாதிரி இருக்கும். இந்த பங்கை எடுத்து நல்லா டைட்டாக இழுத்துருங்க. டைட்டாக இழுத்துட்டு அப்படியே பின்ன வேண்டியதான். நல்லா பின்னிக்கிட்டே வாங்க. அப்பப்போ சீவி விட்டுக்கோங்க. சீவினா தான் சிம்பல் இல்லாமல் முடி நீட்டாக வரும். கடைசி வரைக்கும் பின்னியாச்சு முடி. இதில் முடி இங்கிட்டு கம்மியாக போச்சே, இதில் கம்மி இதில் அதிகமாக இருக்கேன்ட்டு முடியை இதுலேருந்து எடுக்காதீங்க. இதோட ரிப்பன் வைக்கணும். மூணு பங்கோடு சேர்த்து ரிப்பனை வைக்கும் போது பிள்ளைங்க எவ்வளோ ஆடினாலும் கீழே விழாது. மூணு பங்கோடு சேர்த்து முடியை வச்சு இப்படி பின்னிக்கிட்டு இருக்கேன். மத்தியானத்துக்கு மேலே அவுந்து கீழே விழாது.
ஒரு முடி போட்டாச்சு. முடி போட்ட பிறகு நல்லா இப்படி இழுத்து பிடிச்சிட்டு ஒரு முடி போட்டுருங்க. திருப்பி அடியில் கூடி இழுத்து ஒரு முடி போட்டுருங்க. பூவு அழகாக பூவை விரித்து விட்ருங்க. ம் ரெண்டாவது ஜடையும் அதே மாதிரி மூணு மங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக பின்னிடுங்க. நல்லா கடைசி வரைக்கும் பின்னிட்டு வாங்க. பின்னிட்டு வந்து இந்த மூணு இது இருக்கும்போது ரிப்பனை பாதியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பின்னர்லேயே சேர்த்து பின்னிடணும். பின்னினோம்னா அவுந்து கீழே விழாது. தனியாக ரிப்பனை முடியோ முடியை இப்படி வச்சுட்டு தனியாக ரிப்பனோடு வரும்போது அவுந்துடும். இது வந்து டைட்டாக இருக்கும். முடித்து இப்படி முடிக்கு மேலே போட்டு உள்ளே கூடி இழுத்துருங்க. அவ்வளோதான், முடிச்சு விழுந்துடும். மடித்து ஒரு சுற்று நல்லா இறுக்கலாக போட்டுட்டு இன்னொரு சுற்று. ரெட்டை சடை போட்டாச்சு. இவ்வளோதான். ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.